Hi friends, welcome to Sathya Samayal. இன்றைக்கி வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் இந்த கேக்கை நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து டூட்டி ஃப்ரூட்டி ஒரு கப் எடுத்துக்கலாம், ரெட் கலர். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். க்ரீன் கலர் ஒரு கப் எடுத்துக்கலாம். செர்ரி பழம் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருப்பு கலர் உலர் திராட்சை ஒரு கப் எடுத்திருக்கேன். கோல்டன் கலர் உலர் திராட்சை ஒரு கப் எடுத்திருக்கேன். முந்திரியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாதாமையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம கையால் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலந்து விட்டாச்சு, இது அப்படியே இருக்கட்டும்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம்.
நான் இந்த கிளாஸில் தான் 2 கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். இப்போ 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சர்க்கரையில் தண்ணி சேர்க்காம நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கும்போது சர்க்கரை தானாக கரைய ஆரம்பிச்சிடும்.
சர்க்கரை ஹீட்டில் கரையிறதுனால நமக்கு லைட் ப்ரௌன் கலரில் வரும். நம்ம எந்த கப்பால் மாவு அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பாலே தான் நம்ம சர்க்கரையும் அளந்துக்கணும். இப்போ நான் 2 கப்பு வந்து மாவு போட்டிருக்கேன். அதனால் நான் 3/4 கிளாஸ் இப்போ சர்க்கரை இதில் சேர்த்துருக்கேன். ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொதிக்க வைக்கிறேன். நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா மைதா மாவு 2 கிளாஸ் எடுத்திருக்கேன், சர்க்கரை 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ்க்கு 1 கிளாஸ் வீதம் தண்ணி வச்சிருக்கேன். சர்க்கரை கரைஞ்சி நல்ல ஹனி கலருக்கு வரட்டும், ஃபுல்லாகவே சர்க்கரை கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டவ்வில் வச்சிருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். சர்க்கரை கரையும் போதே நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நட்ஸ் சேர்க்குறதுமே நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம வால்நட்டு, பிஸ்தா எல்லாம் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்லையுமே டேட்ஸு, அத்திப்பழம் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை ஃபுல்லாக மெல்ட் ஆகட்டும்.
நம்ம வச்சிருக்கிற சுடு தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம்.
இப்போ சர்க்கரை பாருங்கள், நல்லா ஹனி கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம கொதிக்கிற தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கையில் படாமல் சேர்த்து இந்த மாதிரி தெரிக்கும். கையில் படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி கலந்து விட்டுலாம். நம்ம சில்லுன்னு இருக்க தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கட்டி ஆகிடும். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்ததுனால தான் பாருங்கள் லைட்டாக கட்டியாக இருக்கிறது கூட இது ஃபுல்லும் கரைஞ்சிரும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வந்து அழகாக கரைஞ்சிருச்சு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த நட்ஸ் எல்லாமே வெந்துட்டுருக்கு. எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் வெந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நான் இந்த கிளாஸ் அளவு தான் 2 கிளாஸ் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். ஏற்கனவே வந்து 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ இந்த கிளாஸால் ஒரு 1.25 கிளாஸ் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
இந்த சர்க்கரை கூட 4 ஏலக்காய், 4 லவங்கம், ஒரு பட்டை சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். 2 முட்டை சேர்த்துட்டு பட்டர் 70 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேன். இதோடைய கரெக்டான அளவு பார்த்திங்கன்னா 70 கிராம் அளவு. இதையுமே நான் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன்.
நம்ம சேர்க்குற பட்டர் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும்.
இதையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இந்த மிக்சிங்கை இப்போ நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜலிச்சு எடுத்து வச்சுருக்க மைதா மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நட்ஸையுமே சேர்த்துக்கலாம். இந்த மிக்சிங் எல்லாமே ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்கலாம். கலக்கும் போது கட்டிப்படாத கலக்கணும்.
நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். பேக்கரியில் கிடைக்கிற டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கேக் மாவு ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். மாவு ரெடி பண்ணுறது மட்டும் தான் நம்மளுடைய வேலை. மாவு ரெடி பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுட்டோம்னா நம்மளுடைய வேலை முடிஞ்சுது. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் வாசனைக்காக நம்ம ஏலக்காய், பட்டை, லவங்கம்லாம் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இதையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போது ஆப்ப சோடாவும் பேக்கிங் பவுடரும் கலந்ததுக்கப்புறமா நம்ம ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு கலக்காமல் எந்த பக்கம் கலக்கிறோமோ அதே பக்கமே கலந்து விட்டுக்கணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளுடைய கேக் மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பேக்கிங் டின்னுக்கு மாற்றிடலாம். நான் ஹார்ட் ஷேப் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பட்டர் தடவிட்டு அது மேலே பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த டின்னில் பட்டர் தடவிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த டின்னுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு தண்ணியும் ஆயிலும் எதுவுமே சேர்க்கல. நம்ம சர்க்கரை, முட்டை, பட்டர் இது 3 மட்டும் தான் சேர்த்துருக்கோம். கூட மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வேறு எதுவும் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. எண்ணெயுமே எதுவும் சேர்க்க தேவையில்லை.
ஸ்டார்டிங்கில் கேரமல் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து வேக வச்சோம். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. மாவை கேக் ட்ரேவில் சேர்த்ததுக்கப்புறமா இப்படி இந்த கேக் ட்ரேவை இப்படி டேப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ்லாம் இருந்ததுன்னா இப்படி நம்ம டேப் பண்ணும்போது சரியாயிடும். நம்ம குக்கரில் தான் கேக் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் குக்கர் கடாய் எது வேணாலும் வச்சு பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் நம்ம குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். குக்கரை வச்சுட்டு அது மேலே நான் ஒரு சின்ன கிண்ணத்தை கவுத்து போட்டுறேன். இந்த கிண்ணத்து மேலே தான் நம்ம கேக் டின்னை வைக்க போகிறோம். நீங்கள் கேக் பேக் பண்ணுறதுக்கு அடிகனமான எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. குக்கருடைய மூடியை போட்டு நம்ம மூடிடலாம். கேஸ்கட் விசில் எதுவுமே போட தேவையில்ல. அப்படியே ப்ரீ ஹீட் ஆகட்டும். சும்மா நான் ரொம்ப டைட்டாக மூடல, லைட்டாக தான் குக்கர் மூடி வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குக்கர் மூடி எடுத்துடலாம். இப்போ குக்கர் நல்லா சூடாக இருக்கும். நம்ம சைடில் படாத மாதிரி இந்த கேக் டின்னை உள்ளே வைக்கணும். கிட்ட கொண்டு போகும்போதே அனல் அடிக்குது.
இப்போ கேக் டின்னு உள்ளே வச்சாச்சு. நம்ம குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்படியே 1 ஹவருக்கு குக் ஆகட்டும். நம்ம ஒரு 50 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் குக் ஆயிருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்கலாம், கேக் பேக் ஆயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு. லைட்டாக மாவு ஒட்டிட்டு வருது. இன்னும் ஒரு 15 நிமிஷம் அப்படியே குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்மளுடைய கேக்கை பேக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒரு 1/2 அன் ஹவர் ஆற வச்சுட்டு இந்த கேக் மேலே நம்ம ஒரு தட்டை வச்சு இப்படி கமுத்து போட்டுடலாம். இப்படி தலைகீழ நம்ம கமுத்து போட்டுட்டு இப்படி ஒரு தட்டை தட்டி நம்மளுடைய கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக் மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை எடுத்துடலாம். நம்மளுடைய கேக் இப்போ ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதில் டெக்கரேஷனுக்காக முந்திரி கட் பண்ணி லைட்டாக மேலே தான் அப்படி வச்சுருக்கேன். செர்ரியும் அதே மாதிரி கட் பண்ணி லைட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ரொம்ப வந்து அழுத்தி உள்ளே வைக்க முடியாது. இப்போ நம்மளுடைய கேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்க்கலாம். கேக்கை கட் பண்ணும்போதே பாருங்கள், கத்தியை வச்சு அழுத்தும் போது ஸ்பாஞ்ச் அழுத்தினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதிலேயே பாருங்கள். நான் எடுத்திருந்த மாவு அளவுக்கு இந்த கேக் பேக் ஆகிறதுக்கு 1 ஹவர் ஆச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு அதிகமாகவே இருக்குது. நான் எடுத்த மாவு அளவுக்கு பேக் ஆனதுக்கப்புறம் 1 கிலோக்கு அதிகமாகவே வந்தது கேக்கோடைய வெயிட். இந்த கேக் செய்யறதுக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான் ஆச்சு. நான் எடுத்துக்கிட்ட பொருட்களுடைய ரேட்டு, கேஸோடைய ரேட்டு எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன் இந்த அளவு. இந்த கேக்கை நம்ம கடையில் போயிட்டு வாங்கணும்னா எப்படி இருந்தாலும் ஒரு 500 ரூபாயிலிருந்து 700 ரூபாய் அளவுக்கு செலவாகும். நம்ம வெறும் 200 ரூபாயிலே முடிச்சிட்டோம். நம்மளுடைய கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. இப்படி அழுத்தும் போது பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்தது. நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியான கேக்கு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.